ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. அன்பு குழந்தையே, ஒருவருக்கு அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது. அது யாருக்கு என்று உன் அப்பன் நான் சொன்னதும் என் பிள்ளை என் மீது கோபப்பட்டாலும் பரவாயில்லை, என் மீது வருத்தம் கொண்டாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு அழிவை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இவர்களுக்கான அழிவு நேரம் எதற்காக தொடங்கியது, யாரால் தொடங்கியது, என்ன காரணத்திற்காக இப்பொழுது இவர்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என்பதை உன் அப்பன் கருப்பண்ணசாமி நான் உனக்கு விளக்கமாகவே சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கிறேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எந்த அளவிற்கு வேதனையின் உச்சத்திற்கு அழைத்து சென்றது என்பதை நான் நன்றாக அறிவேன். உனக்கு அழிவை ஏற்படுத்த வேண்டும் என்று இங்கு எத்தனையோ பேர் செய்த சூழ்ச்சிகள் என்னவென்ன என்பதையெல்லாம் நான் அறியாமல் இல்லை. எப்படியாவது உன்னை அழித்துவிட வேண்டும் என்றும், எப்படியாவது உன்னுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்க வேண்டும் என்றும் சிலர் எடுத்து வைத்த ஒவ்வொரு முயற்சிகளும் உனக்கு எதிராக இவர்கள் வெற்றி பெற்றதெல்லாம் உண்மைதான். இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நீ என்ன பெற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை சரியாக நீ பெற்றுக்கொள். நீ இந்த கருப்பனிடத்தில் உன்னுடைய வேதனைகளை எல்லாம் சொல்லி பிரச்சனைகளிலிருந்து எனக்கு ஒரு விடுதலையை கொடுக்க மாட்டாயா? எனக்கு தீர்வினை கொடுங்கள் என் அப்பனே கருப்பா, எனக்கு அழிவு காலத்தை உருவாக்க வேண்டும் என்று சுற்றி சுற்றி திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நீ மன வருத்தம் கொண்டாய் அல்லவா? உன்னுடைய எத்தனை பிரச்சனைகளுக்கும் முடிவு கட்ட ஒருவருக்கு அழிவு காலத்தை உன் அப்பன் கருப்பண்ணசாமி தொடங்கிவிட்டேன். இத்தனை நாளும் அவர்கள் சந்தோஷமாக இருந்ததெல்லாம் போதும். இதற்கு மேலும் இவர்களை எல்லாம் இப்படியே வைத்துவிட முடியாது. இன்றே இவர்களுக்கு தண்டனையை கொடுக்காமல் இருந்து விட்டோமானால் இவர்கள் இன்னமும் உன்னுடைய வாழ்க்கையை சீரழித்து விடுவார்கள். என் பிள்ளையே, நீயாக நினைக்கலாம், அப்பனே கருப்பா, எனக்கு கஷ்டங்களை கொடுத்தவருக்கு தானே அழிவு காலத்தை ஏற்படுத்தி இருக்கிறாய். இவர்களுக்கு அழிவு காலத்தை ஏற்படுத்தினால் நான் எதற்காக வருத்தப்படப் போகிறேன்? இவர்களுக்கு அழிவு காலம் ஏற்பட்டால் நான் எதற்காக வருந்த வேண்டும்? தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களுக்கெல்லாம் நான் ஒரு நாளும் வருத்தப்பட மாட்டேன். அப்படி இருக்கும் பொழுது நான் எதற்காக உன் மீது கோபப்படப் போகிறேன் என்று சொல்கிறாய் அல்லவா? குழந்தையே, நீ சில நேரங்களில் எப்படிப்பட்ட மனநிலையை கொண்ட குழந்தை தெரியுமா? ஒரு சில நேரங்களில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்காக நீ அதிகமாக இரக்கப்படுவாய். உனக்கு யாரெல்லாம் துன்பங்களை கொடுத்தார்களோ அவர்கள் துன்பப்படக்கூடாது என்றும் நீ மனதளவில் நினைப்பாய். என் பிள்ளையே, அவர்கள் செய்தது எல்லாம் செய்ததாகவே இருக்கட்டும். இனி நடந்ததையெல்லாம் மாற்ற முடியாது அல்லவா? அதனால் அவர்களாவது நிம்மதியாக இருந்துவிட்டு போகட்டுமே என்று நினைக்கக்கூடிய குழந்தைதான் நீ. இப்படி பலமுறை உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்கும் நீ மன்னிப்பினை கொடுத்து விற்கிறாய்.
இப்படியாக நீ இருந்ததால்தான் இன்று உன்னுடைய வாழ்க்கை இத்தனை கேள்விக்குறியாக நிற்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். பிள்ளையே, மனசாட்சியோடு பெருந்தன்மையான குணத்தோடு நீ மற்றவர்களுக்கு கொடுத்த மன்னிப்பு இன்று எந்த நிலையில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டாமா? இந்த வாழ்க்கையில் உனக்காக என்னவெல்லாம் நடந்திருக்கிறது, என்னென்ன விஷயங்களை எல்லாம் அவர்கள் உனக்கு நடத்தி இருக்கிறார்கள் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் உன் மனசாட்சிக்கு சரி என்று சொன்னாலும் தர்மத்தின்படியும் நியாயத்தின்படியும் நீ அவர்களுக்கு மன்னிப்பினை கொடுத்திருக்க கூடாது. உனக்கு துரோகத்தை செய்தவர்களுக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் வேதனைகளை கொடுத்து கஷ்டப்படுத்தியவர்களுக்கும் அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது. இதை இப்பொழுது உன்னுடைய மனதிற்குள் நீ பதிய வைத்துக்கொள். ஆனால் அது யார் என்பதுதான் உனக்கு இப்பொழுது குழப்பமாக இருக்கலாம். ஏனென்றால் ஒருவரா இருவரா உன்னை சுற்றி சுற்றி உன்னிடத்தில் பழகிய அத்தனை பேரும் மனதில் நல்ல எண்ணங்களோடு பழகவில்லை. ஏதாவது ஒரு வகையில் உனக்கு துன்பத்தை கொடுக்க வேண்டும் என்று மட்டும்தான் நினைத்திருக்கிறார்கள். எந்த நேரத்திலுமே இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை தருவதற்காக எத்தனையோ முயற்சிகளை செய்தாலும் அதையெல்லாம் கெடுக்க வேண்டுமென்று உன்னுடன் இருந்து கொண்டே சூழ்ச்சிகளை செய்தார்கள். அப்படிப்பட்டவர்கள் நிச்சயமாக தண்டனைகளை அனுபவிக்க வேண்டுமல்லவா? பிள்ளையே, இவர்கள் யாராக இருந்தாலும் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்தவர்கள். அவர்கள் எத்தனை பேராக இருந்தாலும் அவர்களுக்கு இப்பொழுது அழிவு காலம்தான் என்பதை மறந்து விடாதே. ஏனென்றால் இத்தனை காலமும் நீ படுகின்ற கஷ்டங்களை பார்த்து மகிழ்ச்சியோடு எள்ளி நகையாடினார்கள் அல்லவா? நீ படுகின்ற துன்பங்களைக் கண்டு இவர்கள் பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள் அல்லவா? இனிமேல் இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கென்று அப்பன் கொடுக்கின்ற சந்தோஷங்களை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னோடு இருந்து உன் அப்பன் உன்னை சரியாக வழிநடத்தத்தான் போகிறேன். இதை கண்ட பிறகு இனி வரக்கூடிய சூழ்நிலையில் ஒருபோதும் மற்றவர்கள் யாரும் உன்னை கஷ்டப்படுத்த வேண்டுமென்று கனவில் கூட நினைக்க மாட்டார்கள். பிள்ளையே, அடுத்தவர்களை அழிக்க வேண்டும், அடுத்தவர்களை உடனிருந்தே கெடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஒரு நாளும் தன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நிலையை எட்டிவிட மாட்டார்கள். இந்த வாழ்க்கையானது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவர்கள் செய்த பாவங்களுக்கான தண்டனையை கொடுத்தேதான் தீரும். நீயாக இப்பொழுது நினைக்கலாம், அப்பனே கருப்பா, என்னை கஷ்டப்படுத்தியவர்களும் கண்ணீர் சிந்த வைத்தவர்களும் அங்கே என் கண்முன்னால் சந்தோஷமாகத்தானே இருக்கிறார்கள். நீ எதற்காக என்னை மட்டும் இப்படி கண்ணீர் சிந்தும்படி வைத்திருக்கிறாய் என்று கூட நீ கேட்கலாம். என் பிள்ளையே, இத்தனை காலமும் உனக்கு துன்பங்களை கொடுத்துவிட்டு உன்னிடத்திலிருந்து நல்ல பலன்களை எல்லாம் பெற்றவர்கள் அல்லவா இவர்கள். உனக்கு வேதனைகளை கொடுத்தாலும் உன்னிடத்திலிருந்து அத்தனை நல்ல பலனையும் இவர்கள் அடைந்திருக்கிறார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த நிலையிலும் நீ சந்தோஷமாக இருந்துவிடக்கூடாது, உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடாது என்று நினைக்கிறவர்கள் எல்லாம் இப்பொழுது வேண்டுமானால் சந்தோஷமாக இருப்பது போல தோன்றலாம். ஆனால் அதுவெல்லாம் நிரந்தரமில்லை என்பதை நீ மறந்து விடாதே. அதனால் என் அன்பு குழந்தையே, இனிமேல் எதற்கும் நீ வருத்தப்படக்கூடாது. இனி என்ன நடந்தாலும் அதையெல்லாம் நினைத்து நீ கண்ணீர் வடிக்கக்கூடாது. உன்னோடு இருந்து நான் உனக்கு தருவது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்லும். அதனால் யார் எப்படி இருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் நீ நினைத்து கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் யார் இருக்கிறார்கள் இல்லை என்றாலும் உன் அப்பன் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்பது மட்டும் எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். நான் உன்னோடு இருக்கும் பொழுது எந்த ஒரு துரோகத்தையும் உன் அருகில் நெருங்க விட மாட்டேன். பிள்ளையே, அழிவு காலத்தில் இருக்கப் போகின்ற அவர்கள் எந்த நேரத்திலும் உன்னை தேடி வந்து உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பார்கள். அப்போதும் அவர்கள் எல்லாம் திருந்தவில்லை என்றால் மேலும் மேலும் துன்பத்தில் கிடந்து கஷ்டங்களை எல்லாம் சந்திக்கத்தான் போகிறார்கள். உனக்காக கை கொடுத்து உன்னை தூக்கி விடுவதற்கும் உன்னை வழி நடத்துவதற்கும் உன் அப்பன் நான் இருக்கிறேன். அதனால் இனிமேலும் அவர்கள் கஷ்டப்படும் போது நீ மன்னிப்பினை கொடுத்து விடாதே. அவர்கள் கொடுத்த துன்பத்திலிருந்து நீ மீண்டு வந்து விடுவாய். ஆனால் இப்பொழுது அவர்கள் அனுபவிக்கின்ற துன்பத்திலிருந்து அவர்களால் மீண்டு வர முடியாது. என் பிள்ளையே, உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கும் உன்னுடைய நல்ல உணர்வுகளுக்கும் நீ இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று சொன்ன போதெல்லாம் உனக்கான நம்பிக்கையை கொடுத்து இப்போது வரை வாழ வைத்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு கஷ்டத்திலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். எந்த ஒரு சோதனையிலையும் உன்னை தனியே தவிக்க விட்டு வேடிக்கை பார்க்கவும் மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். பிள்ளையே, நீயாக மனதளவில் மகிழ்ச்சி அடையக்கூடிய செய்திகள் எல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. ஆனால் உனக்காக யாருமே இல்லை என்று ஒருபொழுதும் சொல்லிவிடாதே. உனக்காக இந்த கருப்பண்ணசாமி நான் இருக்கிறேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.